கும்பராசி சதயம் நட்சத்திரம் இது உடைய நட்சத்திரம் தசா காலங்கள் பதினெட்டு வருடம் என்னோடய கணக்குப்படி பத்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன் சென்ட்ர பகுதியில் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க பத்து வயசு வரைக்கும் ராகுதசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குருதசை பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு வயது வரைக்கும் குருதசை நடப்புல வரும் ஒரு சில பேருக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும் குருதசை நடப்பில் வரலாம் ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபதோடு கூட குரு தசை அப்படிங்கிறது முடியலாம் சுய ஜஜாதக தசா புத்தி பொறுத்து சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குருதை அதாவது பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ஓரு வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் இந்த சனியோடைய வக்ரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் முதல்ல சனி எந்த நட்சத்திரத்தில் வக்ரமாகிறார் உத்திரட்டாதி நட்சத்திரம் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம் பின்னோக்கி வர்றதுனால போரட்டாதி நட்சத்திரத்திலும் வக்ரமாகிறார் அதாவது நாலரை மாத காலங்கள் நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் நூற்றி முப்பத்தி முதல் நாற்பது நாட்கள் வரும் கணக்குப்படி சனி பகவான் உத்தரட்டாதி நட்சத்திரம் போரட்டாதில வக்ரமாகிறார் அப்படின்னாக்கா அந்த நட்சத்திராதிபதி யார் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் விரையாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அதே மாதிரி போரட்டாதி அப்படிங்கிறது பதினோராம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் என்ன பாவத்துக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னாக்கா பதினோராம் இடம் பன்னிரெண்டாம் இடம் ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் வரிசையாக அந்த நாலு கட்டத்துக்கு உண்டான பாவாதிபதிகளோட நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ரமாகிறார் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் இது எப்படி இருக்கும் படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும் குரு தசையில எப்படி இருக்கும் குருதசையை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா முதல் பத்து வருஷம் நன்மை செய்யும் இந்த இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் பொதுவாகவே எடுத்துக்கலாம் அதுலேயும் ஏழிர சனிகளை மட்டும்தான் நல்லது செய்யும் அதுலேயும் மறைமுக சுப தொடர்பு இருந்தாலும் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலும் அந்த அளவுக்கு நன்மை செய்யாது சுபர்களோட சேர்க்கை இருந்தால் மட்டும் முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறத விட பதினாறு வருஷம் கூட நல்லது பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கலாம் நிறைய பேருக்கு வந்து அது மாதிரி இருக்குது மறைமுக சுப தொடர்புனாக்கா ஆறு எட்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து யோகர்களோட சேர்ந்துருந்து யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தோடு இருந்து ஏன்னா ஆறு எட்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணால் அந்த அளவுக்கு நல்லது செய்யாது இருந்தாலும் அங்கே யோகம் செய்யக்கூடிய கிரகம் அது மாதிரி ஆட்சி உச்சத்துல இருந்துச்சுனாக்கா ஓகே அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஆறாம் இடம் அப்படின்னாக்கா உச்சமாக இருக்கக்கூடிய இடம் எட்டு மறைவு சாணம் பன்னெண்டு மறைவு சாணம் இந்த இடத்துலலாம் ஆட்சியாக வர இந்த அந்த குரு பகவான் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா யோகாதிபதி நட்சத்திரம் அந்த இடத்துல எதுவுமே இல்லை எட்டாம் இடத்துலையும் இல்லை பன்னெண்டாம் இடத்துலையும் இல்லை இது எல்லாமே அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சிருக்கா உங்களுக்கு பிராபலத்தை கொடுக்கும் இதே மாதிரி லக்கணத்துக்கு மறைவு சாணங்கள்ல உங்கள் ராசிக்கு மறைவு சாணங்கள்ல இது மாதிரி இருந்துச்சுனாக்கா நிறைய கெடுபலன்களை கொடுக்கும் ஆனால் ஏழரை சனி வந்து முதல் பத்து வருஷத்துல நல்லது கொடுத்துரும் ஏழரை சனி வரும்போது முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா அதுல வந்து சுக்கர புத்திக்கு முன்னாடி நல்ல பலன்களை கொடுத்துரும் சுக்கர புத்திக்கு பிறகு சூரிய புத்தி சந்திர புத்தி எல்லாமே இந்த ராசிக்கு ஆகாத புத்திகள் அந்த கிரகங்கள் வந்து நன்மை செய்யாது அது கூட யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி இருந்தால் யோகம் செய்யக்கூடிய இடத்துல அந்த சூரிய பகவான் இருந்தால் அதாவது ஒவ்வொரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த புத்திகள் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஆனா ஏழரை சனியில் கொஞ்சம் கம்மி தான் குரு குருதசிக்கு நல்லாவே கொடுத்துரும் எடுத்துக்கலாம் இப்ப சனி முடிஞ்சு இப்ப இரண்டாம் இடத்துக்கு சனி இருக்கிறார் அங்க வக்கரமாகறாருனாக்கா என்னோட கணக்குப்படி பத்து வயசுல இருந்து நான் இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் எடுத்திருக்கிறேன் முதல் பத்து வருடத்துல இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் படிக்கிற காலகட்டத்துல இருந்தீங்கனாக்கா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்துல இருந்தீங்கனாக்கா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நீங்கள் முயற்சி பண்ணி படிக்கணும் இந்த சனி வக்கர காலம் கொஞ்சம் மோசமாக இருக்கும் அதாவது வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும் அது மாதிரியான அதில் வந்து ஈடுபாடே இருக்கக்கூடாது அது மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து நிறைய பிரச்சனையை இந்த காலகட்டங்களை கொடுக்கும் சனி வக்கர காலத்தில் ஏன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு இதே லக்கணமாக இருந்தால் இந்த லக்னாதிபதி உங்களுக்கு நல்லா இருக்கணும் உங்க சுய ஜாதகத்துல வேற லக்னமா இருந்து அந்த லக்னாதிபதி நல்லா இருந்தான்னு வச்சீங்கன்னா நல்லா வலுவா இருந்தாருனாக்கா ஓரளவுக்கு தப்பிச்சு போயிடலாம் அந்த லக்னாதிபதி மறைவு மறைவுஸானத்துல இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இந்த சனி வக்கர காலத்துல கொடுத்துரும் அதனால படிக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இருபது வயசுக்கு மேல இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் இப்ப படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இடத்துல இருக்கிறீங்கனாக்கா வேலை வாய்ப்பு கொடுத்துரும் வெளிநாடு வேலை வாய்ப்பு இருந்தாலும் சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது சுக்கரபுதிக்கு அப்புறம் இருந்தீங்களாலும் சரி இல்லை இருபது வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் நீங்க குரு தசையில ஒரு சில பேர் இருக்கலாம் அது மாதிரி இருந்தாலும் சரி இந்த இருபது வயசுக்கு மேல வேலை வாய்ப்புல உங்களுக்கு பிரச்சனை வைக்காது சனியில் இருந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது சனியில் படாதபாடு பட்டிங்க சொல்ல முடியாத துயரங்கள் இருந்துச்சு அது காரணம் என்னன்னாக்க தசா நடத்தக்கூடிய கிரகம் புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா அதாவது குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா மட்டும்தான் பிராபலத்தை கொடுத்திருக்குமே தவிர ஒரு சில பேருக்கு வந்து சனி நல்லாவே இருந்திருக்கு வேலை வாய்ப்பு ப்ரொமோஷன் எல்லாமே கிடைச்சிருக்கு ஜென்மசனில ஜென்மசனி முடிஞ்ச தான் வேலையே போயிருக்கும் ஒரு சில பேருக்கு அது மாதிரி இப்போ நல்லா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா இது கிரக தசை உங்களுக்கு வலுவாக இருந்தது அந்த தசை அப்படின்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பயப்படவே தேவையில்லை இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் திருமணத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இப்போ குரு பின்னாடி இருந்தால் கூட பரவாயில்ல திருமணத்தில் ஏன்னா ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி அப்படின்னு வந்துடும் செவ்வாயோட புத்தின்னு வந்துடும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகத்தை கொடுத்துரும் இப்போ வந்து ரெண்டாம் தான் சனி அஞ்சாம் இடத்துல வந்து குரு இருக்கிறார் இது வந்து சிறப்பான இது ராசிக்கு பார்வை இருக்கு அப்படின்றதுனால சனி வக்ரமானாலும் திருமண வாய்ப்புகள் முன்னேற்றங்களை கொடுக்கும் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு கணவன் மனைக்குள்ள பிரச்சனை இல்லை டைவர்ஸ் வரைக்கும் போனது இது எல்லாமே திரும்பி வந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் இருபத்தி ஆறு வயசுக்கு மேல நாப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும் நான் நிறைய தான் சொல்லுவேன் சனி தசைக்கு அதுலயே ஜென்ம சனி பகவான் இருந்து படாத பாடு அதில் விழுந்தவங்க இப்ப வந்து இரண்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது எந்திரிக்க முடியுமா அப்படின்னாக்கா ரொம்ப டவுட் தான் அந்த அளவுக்கு அடிச்சிருக்காது பயங்கரமா இருந்திருக்கும் நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் அந்த சனி பகவான் அப்படிங்கிறது சனி பகவானே உங்களுக்கு நல்லது செய்யாது தசையாக வந்துச்சுனாக்கா தான் உங்களுக்கு நல்லது செய்யும் யோகம் செய்யும் கெடுதல் பண்ண மாட்டார் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் இப்ப ஜென்மசனில கூட ஒரு சில பேர் சொல்லியிருக்கலாம் உங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டார் நல்லதை கொடுப்பாரு அப்படின்ட்டு தசை நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும் தசை சரியில்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு ஏதோ அந்த அளவுக்கு நல்லது கிடையாது ஒரு சில பேருக்கு வந்து வேலையில் தடுமாற்றங்களை கொடுத்துருக்கும் அந்த வேலையில் தடுமாற்றம் இருக்காது இப்போ வந்து பரவாயில்ல ஓரளவுக்கு வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும் தொழிலில் வந்து வருமானம் இல்லாமல் இருந்துவிங்க இல்லையா அந்த வருமானம்லாம் இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும் ஒரு சில பேருக்கு வந்து மணி லாக் ஆகிருக்கு இப்போ மணி திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு அதுக்குண்டான வழி தெரியும் கொடுத்துருமா அப்படின்னாக்கா அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து ஏன்னா புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்க கூடாது சனி பகவானுக்கு வந்து பகை கிரகமா இருக்க கூடாது அது மாதிரி இருந்துச்சுன்னாக்கா பிராப்ளத்துக்கு கன்ஃபார்மா கொடுத்துரும் கொடுத்துரும் அப்படின்னாக்கா ஜென்ம சனியில் இருந்த மாதிரி இப்ப தொடர ஆரம்பிக்கும் அது கூட இப்படின்னாக்கா ஒரு ஆறு மாசம் இருக்கும் இந்த வக்ர காலங்களில் கூட இருக்கா வாய்ப்பு இருக்கு உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து நல்லா இருக்குன்ற பட்சத்துல உங்களுக்கு ப்ராப்ளம் வராது அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு மறையாமல் இருந்தால் லக்னத்துக்கு லக்கணத்துக்கு மறையாமல் இருந்தால் உடனே அந்த பணம் வர்றதெல்லாம் வந்துடும் ஒரு சில பேர் வந்து பணம் எங்கேயாவது கொடுத்துருப்பீங்க வராமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அந்த பணம் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒரு சில பேர் வந்து தொழில் பிரச்சனையாக இருக்கும் தொழிலெல்லாம் வந்து நல்லபடியாக பிக்கப் ஆகும் வேலை ரீதியாக இருக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா பிரச்சனைகள் இருக்கு இல்லையா அதெல்லாம் மாறும் மன அழுத்தங்கள் இருக்காது ஓரளவுக்கு அந்த பட்ட வலி இருக்கு இல்லையா இதுக்கு முன்னாடி அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும் நீங்கள் எந்த வயதுல சனி தசையில் இருந்தாலும் சரி இந்த சனி தசைக்கு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் சனி தசைக்குன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன் முதல் பத்து வருஷம் பின்னாடி பத்து வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நீங்க எந்த வயதில் இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா தொழில் பண்ணுங்க தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் நெகட்டிவாக சொல்லியிருக்கேன் நான் மற்றபடி எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை ஏன்னா சனி பகவானுக்கு வந்து முதலாளிகளை பிடிக்காது முதலாளி அந்த தசை வரும்போதோ ஏழை சனி வரும்போதோ உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட அவயோக தசைகள் நடந்துச்சுன்னா ஏன்னா அவங்க யாரு என்னன்னு உங்களுக்கு தெரியாது என்ன ராசி என்ன நட்சத்திரம் தெரியாது ஆனா அவங்களுக்கு வந்து சனி பகவானுக்கு ஆகாத தசை ஏதாவது இருந்துச்சுனாக்கா உடனே வேலை காட்ட ஆரம்பிச்சிடும் அவங்க வந்து பணம் எடுத்துட்டு ஓடி போயிடுவாங்க எல்லாம் துரோகம் பண்ணுவாங்க இல்லைன்னா சரியான நபர்களா இருக்க மாட்டாங்க சரியான வேலையாட்களா இருக்க மாட்டாங்க இது மாதிரி நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அதனால முதலாளியா இருந்தீங்க மட்டும் அதாவது தொழில் பண்ணக்கூடிய நபர்களா இருந்த மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க இந்த சனி தசையில இருக்கக்கூடிய நபர்கள் நாற்பத்தி வயசுக்கு மேல அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை தசை சொல்லவே தேவையில்ல இது வந்து பூர்வ சானாதிபதி தசை எட்டாம் அதிபதி தசை ஜென்ம ராசியில சனி பகவான் இருந்து படாத பாடுபட்டீங்க இப்ப எல்லாம் அது மாதிரி இருக்காது இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு சூப்பரா இருக்கும் அந்த புதன் தசைக்கு வந்து நல்லாவே இருக்கும் இப்பதான் பூர்வ புனி ஸ்தானாதிபதி தசையை உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும் இடமாற்றங்கள் உண்டு வேலையில வேலையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் சம்பளம் வரலன்னா சம்பளம் வரும் சம்பள உயர்வு கிடைக்கலனாக்கா இப்ப சம்பள உயர்வு கிடைக்கும் தொழில வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வருமானம் எல்லாம் இப்ப நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு தொழில் நிறைய பிக்கப்பா இப்ப வந்து என்ன ஒன்று வேற ஒரு தொழில் மாத்தி செய்யறது இல்ல முதலீடு அதிகமா பண்றது மட்டும் இந்த ஏழசனில மட்டும் வேண்டாம் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா தனியார் துறையில இருந்தாலும் சரி கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த டைம்ல பார்க்கலாம் இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும் சுப விசேஷங்கள் அதிகமா வீட்டில் நடக்கும் ப்ராப்பர்ட்டி சேர்க்கை வண்டி வாகனம் சேர்க்கை நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம் புதன் தசையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவலைகளே கிடையாது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த புதன் தசை அறுபத்தி ரெண்டு வயசுல இருந்து அறுபத்தி ஒன்பது எழுபது வயசு வரைக்கும் கேது தசை பகவான் தசையில இந்த சதை நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்னக்கா உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாயோட வீட்டில் இருந்தாலோ இல்லை சூரியன் சந்திரனோட வீட்டில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் கவனமா நீங்கள் தொழில் பண்ணணும் வேலையில இருந்தீங்கன்னா பரவாயில்ல இந்த வயது காலகட்டத்துலேயும் ஒரு சில பேர் வேலையில இருக்கிறாங்க ஆனால் தொழில் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க வேற வழியில் ஏன்னா அறுபது அறுபது வயசுக்கு மேலே ரிட்டயர்மெண்ட் எல்லாம் ஆயிட்ட பேருக்கு இல்லை கவர்மெண்ட்ல இருந்தாலும் சரி தனியார் துறையில இருந்தாலும் சரி வயசாயிடுச்சுன்னு இப்போ வீட்டில் உட்காந்து தொழில் பண்ணுவாங்க ஏதாவது தொழில் பண்ணுவாங்க அவங்களுக்கு முடிச்ச தொழில் பண்ணுவாங்க அந்த தொழில ஒரு சின்ன வருமானத்துக்காக பண்ணிட்டு இருப்பாங்க இல்ல ஓய்வுல இருப்பாங்க இப்ப தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமா பண்ணணும் வேலையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா வேலையில கொஞ்சம் ப்ராப்ளம் வரதுக்குன்னா வாய்ப்பு இருக்கு செவ்வாயோட வீட்லயும் சூரிய சந்திரங்களோட வீட்லயும் இருந்து தசை பண்ணல இந்த கேது மற்ற வேற எங்க இருந்து பண்ணாலும் உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துரும் ஏன் செவ்வாய் சொல்றேனாக்கா ஏழை சனி வரும்போது செவ்வாயோட வீட்டுல அந்த கேது பகவான் இருந்து தசைப்பானாலும் இல்லை சூரிய சந்திர வீட்டுகளில் இருந்து தசை பண்ணாலோ உங்களுக்கு ப்ராப்ளம் அதிகமாக கொடுக்கும் இந்த ஏழரை சனிக்கும் செவ்வாய் சூரியன் சந்திரனுக்கெல்லாம் ஆகாது பகை கிரகங்கள் அப்படின்றதுனால இப்போ ப்ராப்பர்ட்டி ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கோம் வருமான ரீதியாக மணி லாக் ஆகிருக்கும் பணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கேயாவது கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வரைய வராது அது மாதிரி கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும் அதனால கொஞ்சம் கவனமா இருங்க இப்போ பணம் வரும் இந்த சனி வக்கர காலத்தில் கொடுத்த பணம் வரும் மணி லாக்காக இருந்தால் அந்த மணி திரும்பி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்போ சால்வ் வாய்ப்பு இருக்குது எழுபது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் சுக்கரதசை இந்த சுக்கரதசை உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தசை இது பின்னாடி வரக்கூடிய தசை தான் இந்த வயசுல வந்து நான் என்ன பண்ண போறேன் இந்த சுக்கரதசை இள வயசில் வரலையே அப்படின்னு கேட்கலாம் எந்த வயசுல வந்தாலும் சரி உங்களுடைய சுயஜாதகத்துல அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் பலன்களை கொடுக்கும் நல்லது கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது இந்த சுக்கரன் வந்து பாகிஸ்தானாதிபதி அது மட்டும் சில பாக்கியஸ்தானத்துக்கு பிரச்சனைகளை வச்சிருக்கலாம் ஆறாம் அதிபதியோட நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ ஆறாம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறை ஸ்தானங்கள இருந்து தசை பண்ணிருந்தா மட்டுமே உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்திருக்குமே தவிர அப்போ கூட பெருசாக ப்ராப்ளம் இருந்திருக்காது சுக்கர தசையில மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் இந்த தசைங்கிறது எங்க இருந்து தசை பண்ணாலும் சிறப்பு இது வந்து இந்த சுக்கரதசில உங்களுடைய வாரிசுகளுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் வண்டி வாகன சேர்க்கை வீடு கட்டுறது அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது ஒரு தொழில் அமைகிறது எல்லாமே இந்த சனி வக்கர காலத்துல சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும் சனி வக்கர நிபர்த்தியான பிறகு கூட ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சதை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி காலம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கும் நன்றி